வணக்கம் நண்பர்களே, உங்கள் வாசுதேவ் கண்ணன் கே பேசுகிறேன். இன்றைக்கி ஆக்சுவலாக ஒருத்தர் கேட்டார், ஹீலிங் ஹெர்பு கம்பெனியுடைய மெடிசன் எப்படி இருக்கும்னு. அவருக்கு காமிக்கலான்னு சொல்லிட்டு தான். ஹீலிங் ஹெர்பில் பார்த்தீங்கன்னா thirty M L and ten M L ரெண்டு இது இருக்குது. இது பேர் வந்து ஆலிவ். இப்படி தான் இருக்கும் அந்த ரெமெடி. ஆலிவ், ஹார்ன்பீம், இது பேர் வந்து vervain, chicory, water violet and mimulus, chicory, chicory ரெண்டு பாட்டில் இருக்குது, walnut, oak, star of Bethlehem, mustard. இது வந்து ரெஸ்கியூ ரெமெடி ஃபைவ் ஃப்ளார்னு போட்டிருப்பாங்க. ரெஸ்கியூ ரெமெடி போட மாட்டாங்க. ஹீலிங் ஹெர்பில் வந்து ஃபைவ் ஃப்ளார், ஏன்னா அதில் வந்து ஐந்து வகையான பூக்கள் இருக்கிறதுனால ஃபைவ் ஃப்ளார் அப்படின்னு மென்ஷன் பண்ணுவாங்க. இது வந்து எல்ம், இது லார்ஜ், இது ஹனிசைக்கிள், ஹனிசைக்கிள், இது சென்டாரி, இவர் வந்து வைன், இது கிராப் ஆப்பிள், இது rock rose, wild rose, agrimony, impatiens, wild oat, red chestnut, இது வந்து செஸ்ட்நட் பட். இது வந்து தேர்ட்டி எம்எல். இது எல்லாமே வந்து டென் எம்எல் பாட்டில்ஸ். இது எல்லாமே வந்து டென் எம்எல் பாட்டில். இது வந்து தேர்ட்டி எம்எல், இது வந்து டென் எம்எல் பாட்டில், சின்ன சின்னதாக இருக்கும். இது எல்லாமே வந்து டென்.